Hello guys, this is Suppuraj Rajan. நம்ம எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஒரு பதவிக்கு போயிட்டாலோ அல்லது நிறையா சம்பாதிக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டாலோ வந்து பார்த்தோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து உண்மை அல்ல. அதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு உதாரணம் வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து பக்கமாக நான் நியூஸ் பேப்பரில் படித்தேன். குஜராத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு IFS, அதாவது இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ், ஒரு வனசேவை அதிகாரி. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா அவரோட ஒரு துப்பாக்கியிலே வந்து தற்கொலை பண்ணிட்டார், சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு 2023 கோவை டிஐஜி வந்து பார்த்தோம்னா தன்னோட துப்பாக்கியிலே சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அந்த ஒரு அதிகாரி தப்பா இருக்காரு அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. அந்த இடத்துல இருந்தும் கூட தற்கொலை பண்ற அளவுக்கு வந்து பார்த்தோம்னா அவருக்கு ஒரு தூண்டுதல் வந்து இந்த வாழ்க்கை கொடுக்குது. நமக்கு நெருக்கமான நமக்கு தேவையான விஷயங்களை வந்து நாம சமநிலையா கையாள தெரியாம இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நமக்கு நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் மரணத்தை கூட பரிசளிக்கும். வரலாற்றிலிருந்து நம்ம வந்து பார்த்தோம்னா கத்துக்கணும், கரெக்டான ஒரு முடிவு எடுக்கணும். அப்பதான் வந்து பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.